Friends, welcome back to Mishael Lifestyle. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அன்பாக்சிங் சீரிஸ் டூ தான் பார்க்க போகிறோம். ஒன் பார்த்தது ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் அல்டின்னு ரூம் பண்ணிருக்கோம். இன்றைக்கி நானும் சூசன் ரூமும் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா இந்த சைடில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். ஸோ இப்போ உன்னோட திங்ஸை அன்பாக்சிங் பண்ணிடலாமா? சீரிஸ் டூ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒன்று பார்க்குறோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான video. Hi friends, welcome back to Mishael Lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக பாக்ஸ் மாதிரி இருக்கும். பாக்ஸ் இல்லை, இது வந்து பவுலு. ஸோ இது ஆ நீ பிரின குமா, இது மிக்சிங் பவுல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய கேக்லாம் வீடியோஸ்லாம் உங்கள்கிட்ட போட்டிருப்பேன். ஸோ இந்த மிக்சிங் பவுல் எதுக்குன்னா நம்ம யூஸ் பண்ணுற மிக்சிங் பவுல் எல்லாமே எல்லாம் டிசைன் இருக்கனால அது ஒழுங்காவே மிக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி பிளெயினானது இருக்கும்போது நல்லாவே மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால இதை வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயும் இருக்குதாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பவுலு, இது வந்து மைக்ரோ ஓவன்லேயே வச்சுக்கலாம். ஏதாவது நம்ம சாப்பாடு சூடு பண்ணுறோம்னா அது எல்லாமே.
இது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பவுல்.
அடுத்து இது செகண்ட் சைஸ், இது பெரிய பவுலு, சூப்பராக இருக்கு.
இது நம்ம எதாவது செய்யறோம் அப்படின்னா
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்மளோட ஃபோர்த் ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிருச்சு ஒரு வீடியோவில். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வச்சு எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வச்சு எடுக்கிறேன். இல்லை கேமரா ஃபோனை வச்சு அப்படி தான் எடுக்கிறேன். ஸோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபோன் கீழே வந்து எனக்கு ஒரு கிராக்கே விழுந்துருச்சு. ஸோ அதனால தான் இந்த இது வாங்கியிருக்கோம். இது பார்சல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கலாம், ஆனால் இது இழுத்தோம்னா நம்மளுக்கு செவன்டி சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ பிரிக்கலாமா? எப்படி
நாங்கள்
இந்த பிடிச்சிருவோம். எனக்கு ஆர்வமா இருக்கு. ஏன்னா இது இது இதுல வந்து ஒரு ஃபியூச்சர் ஒரு பிரேக் போகிற மாடலு. வாவ், பாருங்க, இப்படி ஒரு குட்டியான ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. செல்ஃபி ஸ்டிக்குன்னு கொடுத்துருக்காங்க. நான் செல்ஃபி ஸ்டிக்காவும் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ட்ரைபாட்னாலும் யூஸ் பண்ணலாம். குட்டியோன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு.
நீளமா
அண்ட் இதுல வந்து நீங்க இப்படி ட்ரை இந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக்காவும் எடுத்துக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ட்ரைபாடாவும் எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கலாமா?
இந்த மாதிரி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு இப்படி பண்ணலாம். இதெல்லாம் இன்னும் டைட் பண்ணிக்கலாம். வீடியோ ஆன் பண்ணிட்டு நம்ம இங்க இருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து டென் மீட்டர் கிட்ட அவேல இருந்து நம்ம இப்போ கேமரா இங்கே வச்சுட்டு நம்ம டென் மீட்டருக்கு அப்புறம் தள்ளி போய் நம்ம இதை ஆன் பண்ணால் வீடியோ வந்து ஆன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சரு. ஸோ இதில் அப்படி நம்ம இதிலே வச்சுக்கலாம். மோடி இது ரொம்பவே சின்னது, நம்மளுக்கு இதெல்லாம் பெருசாக கிடைச்சிருக்கு. சரி, சூப்பராக நம்ம வீடியோ பண்ணுறோம்.
சூப்பரா கலக்கு.
பெருசாக கிடைச்சிருக்கு. சரி, சூப்பராக நம்ம வீடியோ பண்ணுறோம்.
சூப்பரா கலக்கு.
ஸோ இதுதான் இந்த ப்ளூடூத் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரிமோட்டு. இப்போ நான் ஆஃபில் தான் இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் தான் இருக்குது. இப்போ ஆன் பண்ணி காணிக்கிறேன். ஸோ பாருங்கள், ஆன் பண்ணியோன்னா ரீடிங்ஸ் ஓடுது. இது எப்படின்னா நம்ம ப்ளூடூத்தில் செல்ஃபின்னு வருது. ஸோ அதை நம்ம கனெக்ட் பண்ணோன்னே நமக்கு வந்து அது வந்து ரீடிங்ஸ் ஓட ஆரம்பிச்சிருது. சூப்பராக இருக்குல்ல. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கிங்க்கு இன்னொரு இம்பார்ட்டண்டான பொருள் தான் இந்த ஹேண்ட் மிக்சர். இதை வந்து பிளெண்டர்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செஸ் போர்டு. இதுவும் நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் எல்லாத்தையும் காணிக்கிறேன். இது வந்து நான் இப்போ புதுசாக ஆக்டிவிட்டி போயிருந்தனால செஸ் போர்டு செஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால நான் அப்படி என்கிட்ட ஏற்கனவே முன்னாடி செஸ் போர்டு உண்டு. அது வந்து ரொம்ப சின்னதானனால இப்போ புதுசாக எடுத்திருக்கோம். இது வந்து உட்டன் டைப்ல சுவிட்ச் போட்டு இருக்கிறோம். இது நான் ஓப்பன் பண்ணி இதுல ஒரு லாக் வேற கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா லாக்ல உங்களுக்கு செஸ் போர்டு வந்துடும். இந்த மாதிரி காயின்ஸ் இதுல வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் கலர்ல தான் இருக்கு. ஏன்னா இது ஃபுல்லாவே உட்டனு. இது நல்லா ஸ்மெல் சூப்பரா இருக்கு. எனக்கு ஏன்னா இது வந்து புதுசா பெயிண்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்மெல் சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. இதோட ப்ராடக்ட் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வாட்ச் சூப்பராகவே இருக்கு. இதுவும் நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி நான் இது ஸ்கூலுக்கே போட்டுட்டு போய் ஆரம்பிச்சாச்சு. சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த வாட்ச் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் இந்த மாதிரி மாடல்ல வாட்சே போட போனதில்லை. ஆனால் எனக்கு பிளாக் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதுல எக்ஸ்ட்ராவும் நமக்கு கொடுத்துருக்காங்க, வேணா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். போட்டு காட்டுறேன், போட்டுக்கலாம். அண்ட் இதுல வந்து நமக்கு ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஸோ இதுல எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ எல்லாமே
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பேக்கிங்க்கு இன்னொரு பொருள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ அதனால் அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்ன பொருள் பார்த்திங்கன்னா, நான் ஏதோ எடுக்கிறேன்ல, இதான் மெஷரிங் கப்பு. இது வந்து பேக்கிங் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு அளவு தெரியாமல் சில நேரம் கூடி சில நேரம் எல்லாமே மெஷர்மெண்ட் எல்லாம் மாறிடுது. ஸோ இதில் எல்லாமே மெஷர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த க்ரீனில் காணிக்கிறேன் பாருங்கள். ஒன் அரை கப்பு அந்த மாதிரி அவங்களே மெஷர்மெண்ட் மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த குட்டி ஸ்பூன் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நல்லா வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
இருக்கு, எல்லா பொருளுமே அடிக்கும் அடிக்கிறாங்க.
நீங்கள் பார்த்த எல்லா பொருளையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ எல்லாமே பிரிச்சாச்சு. நம்ம இந்த ட்ரைபேட் படிச்சிருந்தோம். எனக்கு பிரிச்சதுலேயே ட்ரைபேட் தான் பிடிச்சிருந்தோம். உங்களுக்கு என்ன பிடிச்சி பிடிச்சிருந்து?
எனக்கு இதான்.
அவளுக்கும் அதான் பிடிச்சிருந்து. நாங்கள் இனிமேல் ஜாலியாக வீடியோ எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த பவுலை பற்றி பார்த்தோம். பவுலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த எலக்ட்ரிக் பீட்டரும் பிடிச்சிருந்து, வாட்ச், செஸ் போர்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.